அன்பு தமிழ் மக்களே வணக்கம். S.I.R. என்ற சாரை பார்த்து பயந்து கொண்டிருந்த திராவிட கழகம் இப்போது மோடி சாரை பார்த்து பயப்பட ஆரம்பித்து விட்டது. காரணம், பீகார் தேர்தல் முடிவுகள் தான் காரணம். கள்ள ஓட்டுக்கு மாஸ் சமாதி எழுப்பப்படும் போது வெட்டியான்களுக்கு கவலை வரத்தானே செய்யும். வட இந்திய ஓட்சோரிகள் இப்போது இருக்குமிடம் தெரியவில்லை. இஸ்லாமியர்களும் இந்த தேர்தலில் பிஜேபி கூட்டணிக்கு ஓட்டு போட்டு விட்டதாக சொல்லப்படுகிறது. எது உண்மை என்று தெரியவில்லை. நம்மை ஆள்பவன் ஒரு அறிவாளியாக இருக்க வேண்டும் என்று ஒரு சராசரி மனிதனுக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். அது நியாயமான ஒரு ஆசையும் கூட. அதோடு அவன் நேர்மையாளனாக இருந்தால் இன்னும் ரெட்டிப்பு சந்தோஷமாக இருக்கும். பல மொழிகள் கற்றுத் தேர்ந்த பண்டிதனாக இருந்தால் இன்னும் அதிக பெருமை. ஒரு மன்னனை கண்டு மக்கள் பயந்தால் அவன் ஒரு மாவீரன். அந்த மன்னனை கண்டு மக்கள் சிரித்தாலோ தலையில் அடித்து கொண்டாலோ அவன் ஒரு கோமாளி தத்தி. அப்படித்தான் இந்த உலகம் நினைக்கும். அவனை சுற்றி நிற்கும் கூட்டமும் தத்தி கூட்டமாகத்தான் இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் முழுசா புரிந்து கொள்ளும் சக்தி ஒரு சிலருக்குத்தான் இருக்கிறது. காங்கிரஸ் கட்சியில் சசி தரூர், தமிழக பிஜேபியில் அண்ணாமலை, இந்த மாதிரி எக்ஸட்ரா எக்ஸட்ரா என்று ஒவ்வொரு கட்சியிலும் சொல்லலாம். சில கட்சிகளில் யாருமே இல்லை. அரைகுறை பாமரர்களுக்கு எவ்வளவு எடுத்து சொன்னாலும் புரிந்து கொள்ளும் சக்தி கிடையாது. தான் பிடிக்காத முயலுக்கு 3 கால் என்று சொல்வார்கள். தான் படிக்காத மசோதாவுக்கு 32 பக்கம் என்றும் சொல்லுவார்கள். பொது மேடையில் எந்த ஒரு விஷயத்தை பற்றியும், அது நீட்டாக இருந்தாலும் சரி, ஜிஎஸ்டியாக இருந்தாலும் சரி, சிஏஏவாக இருந்தாலும் சரி, விவாதத்துக்கு அந்த தலைவர்கள் வரமாட்டார்கள். விவாதிப்பதற்கு இவர்களிடம் விஷயம் இல்லையே, இவர்களிடம் விஷய ஞானம் இல்லையே. பீகாருக்கு தேர்தலுக்கு 4 மாதங்களுக்கு முன்பு பீகாருக்கு போன ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன், அதாங்க இந்த S.I.R, தமிழ்நாட்டுக்கும் இப்போது வந்துவிட்டது. அது இன்னும் 12 மாநிலங்களுக்கும் போனது. நேரு காலம் தொட்டு ராஜீவ் காந்தி காலம், இந்திரா காந்தி காலம், மன்மோகன் சிங் காலம் என்று 8 முறை இந்த S.I.R செயல்படுத்தப்பட்டது. அப்போதெல்லாம் எந்த எதிர்ப்பு குரலும் எழவில்லை. மோடி கொண்டு வந்ததும் அதை எதிர்த்தாகணுமே என்று எதிர்க்கிறார்கள். இப்போது எதிர்ப்பவர்களிடம் சார் என்ன செய்யும் என்று கேட்டு பாருங்கள், முழிப்பார்கள். எந்த விளக்கமும் சொல்ல தெரியாது அவர்களுக்கு. பீகாருக்கு S.I.R போன போதே அவர்கள் சுப்ரீம் கோர்ட்டுக்கே போனார்கள். இப்பெல்லாம் எடுத்ததுக்கெல்லாம் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போவது தானே ஃபேஷன். அங்கே தான் மணிக்கூருக்கு 50 லட்சம் ஃபீஸ் வாங்குகிற புண்ணியவான்கள்லாம் நிறைஞ்சு கிடக்காங்களே. அதனால் கொள்ளையடித்த பணம் வச்சிருக்கிற மந்திரிகள் எல்லோரும் சுப்ரீம் கோர்ட்டுக்கு தான் போவார்கள். கீழ்கோர்ட்டெல்லாம் அவங்க கண்ணுக்கு தெரியாது.
இந்த சுப்ரீம் கோர்ட்டும் SIRல எந்த தப்பும் இல்லை, அதை தொடர்ந்து நடத்தலாம் என்று சொல்லிவிட்டது. அதில் ஆதார் கார்டையும் ஒரு ஆவணமாக சேர்த்து கொள்ள வேண்டும் என்றும் சொல்லிவிட்டது. தேர்தல் ஆணையம் ஆதார் கார்டை முன்பு ஏன் சேர்க்கவில்லை என்றால் பல போலி ஆதார் கார்டுகள் அங்கு மேற்கு வங்கத்தில் பிடிபட்டன. அதனால் அதை வைத்து ஓட்டர்ஸ் லிஸ்டில் பெயரை சேர்க்கும் விதமாக ஆப்ஷனை எடுத்து விட்டிருந்தார்கள். ஊழல் அரசியல்வாதிகளுக்கு தாராளமாக ஜாமீன் வழங்கும் சுப்ரீம் கோர்ட்டு SIR செல்லும் என்று அறிவித்ததும் தகுதி இல்லாதவர்களை நீக்கலாம் என்று கூறியதும் சில அரசியல் கட்சிகளுக்கு அடிவயிறு கலங்கியது. போன தேர்தலில் நாம் சேர்த்துவிட்ட போலி வாக்காளர்கள் நீக்கப்பட்டு விடுவார்களே என்று கவலைப்பட்டனர். இரட்டை குடியுரிமை மாதிரி 2 இடத்தில் ஓட்டு இருப்பவர்களுக்கும் ஒரு ஓட்டு நீக்கப்பட்டு விடுமே என்ற ஒரு கவலை வந்துவிட்டது. அரசியல்வாதிகளுக்கு 2 மனைவிகள் இருக்கலாம், 2 ஓட்டு இருக்கலாமா? இறந்தவர்கள் எல்லாம் ஒவ்வொரு தேர்தலிலும் வாக்களித்துக் கொண்டு இருந்தார்கள். மறுபடியும் அவர்கள் ஆவியாக போக வேண்டியது வந்துவிடுமே என்ற கவலையும் அவர்களுக்கு வந்துவிட்டது. இந்த இடத்தில் நான் படித்த ஒரு ஜோக் ஒன்றை சொல்லிக் கொள்கிறேன். ஒரு வயதான தாத்தா ஒவ்வொரு முறையும் ஓட்டுச்சாவடியில் ஓட்டளித்த பின்பு வீட்டுக்கு போகாமல் அங்கேயே ஒரு பெஞ்சில் உட்காருவது வழக்கம். ஏன் வீட்டுக்கு போகலையா என்று கேட்டார்கள். எனது மனைவி ஓட்டளிக்க வருவாங்க, அதுக்காக வேண்டி நான் காத்துக்கிட்டு இருக்கேன், நான் பார்த்து விட்டு போகிறேன் என்று சொன்னார். ஓட்டளிக்கும் டைமும் முடிந்தது. உங்கள் மனைவியின் பெயர் என்ன என்று விவரங்களை கேட்டு ஓட்டர்ஸ் லிஸ்டில் செக் பண்ணி பார்த்தபோது அந்த பெண் ஏற்கனவே ஓட்டு போட்டுவிட்டு போயிருந்தார்கள். அவங்க வந்துட்டு போயிட்டாங்க, ஓட்டு போட்டுட்டு போயிட்டாங்க என்று தேர்தல் அதிகாரி கூறினார். உடனே அந்த பெரியவர், ஒவ்வொரு தேர்தலுக்கும் அவள் வந்து ஓட்டு போடுகிறாள், என்னை மட்டும் அவள் சந்திப்பதே இல்லை, இந்த முறையும் அப்படியே செய்து விட்டாள், ஏன் என் மேல் என்ன கோபமோ அவளுக்கு தெரியவில்லை, அவள் இறந்து 15 வருடம் ஆகிறது என்று ஏமாற்றத்துடன் வீடு திரும்பினார். இப்படித்தான் ஓட்சோரி நடைபெறுகிறது. வடநாட்டான் அவன் ஒரு இந்தியனாக இருந்தாலும் அவனுக்கு தமிழ்நாட்டில் ஓட்டு இருக்கக்கூடாது என்று கழகம் சொல்லுகிறது. ஏனென்றால் அவன் பிஜேபிக்கு தான் ஓட்டு போடுவானாம். வடநாட்டான் என்றாலே பிஜேபிக்கு தான் ஓட்டு போடுவானாம். இதில் என்ன லாஜிக் இருக்கிறது என்று தெரியவில்லை. வடநாட்டான் இங்கு வந்து வருஷக்கணக்காக வேலை செய்ய வேண்டுமாம், அவனுக்கு ஓட்டு போடும் உரிமையை கொடுக்க மாட்டார்களாம். இது என்ன நியாயம்? அவனுடைய ஊரில் உள்ள ஓட்டை கேன்சல் செய்துவிட்டு தமிழ்நாட்டில் வந்து அந்த ஓட்டை போடப் போகிறான். அதைத்தான் இந்த SIR செய்கிறது. ஒரு தமிழன் வேலையின் நிமித்தமாக டெல்லிக்கு போனால் அவன் அங்கு ஓட்டு போடக்கூடாதா? அவனுக்கு ஓட்டு போடும் உரிமை இல்லையா? நீண்ட காலம் இங்கு வாழும் வட இந்தியர்களுக்கு ஓட்டு மறுக்கப்பட வேண்டுமா? இதுதான் திராவிட மாடல் நியாயமா? கள்ள ஓட்டை கண்டுபிடிச்சவனே திமுக காரங்க தானே. ஜெயிக்கும் வரை ஓட்டை எண்ண சொல்பவனும் அவன்தான். பூத் கேப்சரிங் எல்லாம் அவனுக்கு கைவந்த கலை. சிவாஜி கணேசன் ஓட்டையே போட்டவங்க அவங்க. நீங்க பேசலாமா? பீகாரில் வாக்காளர் பட்டியல் திருத்தம் நடைபெற்றதால் 25 லட்சம் போலி வாக்காளர்கள் நீக்கப்பட்டு விட்டார்கள். பல லட்சம் புதிய இளம் வாக்காளர்களும் இடம்பெற்று விட்டார்கள். இப்படித்தான் பிஜேபி ஜெயிக்கிறது என்று சொல்கிறவர்களுக்கு உண்மையிலே மூளை வேலை செய்கிறதா என்ற கவலை எனக்கு வருகிறது.
2005க்கு பிறகு 2025 தான் இந்த SIR நடைபெறுகிறது. 20 வருடங்களாக எந்த திருத்தமும் செய்யாமல் தான் பிஜேபி ஜெயித்து வந்திருக்கிறது. போலி வாக்காளர்கள் நீக்கப்பட்டால் பிஜேபி ஜெயிக்கும் என்றால் அந்த போலி வாக்காளர்களால் தான் இவ்வளவு காலமும் எதிர்க்கட்சிகள் ஜெயித்து வந்துள்ளன என்றுதானே அர்த்தம். ஓட்டர்ஸ் லிஸ்டில் சேர்க்கப்படுபவர்கள் ஆவணங்கள் சரிபார்க்கப்பட்டு அப்புறம்தான் சேர்க்கப்படுகிறார்கள். SIR என்பது ஆண்டுதோறும் சிறிய அளவில் நடைபெறும் ஒரு வேலைதான். தேர்தல் ஆணையத்தில் போதிய ஊழியர்கள் இல்லை என்பதால், தேர்தல் சமயத்தில் தான் அவர்களுக்கு வேலை வரும் என்பதால் நிரந்தர ஊழியர்கள் அவ்வளவாக இல்லை. மாநில அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் தான் அந்த பணியை செய்கிறார்கள். அதற்கு எக்ஸ்ட்ரா கூலியும் கொடுக்கப்படுகிறது. தேர்தல் ஆணையம் நீதித்துறை மாதிரி அது ஒரு இண்டிபெண்டன்ட் பாடி. டெட் பாடிகளை வாக்காளர் பட்டியலில் இருந்து நீக்கும் ஒரு பாடி. தேர்தல் ஆணையம் எந்த குளறுபடியை செய்தாலும் அரசு ஊழியர்கள் காட்டி கொடுத்து விடுவார்கள், சொல்லிவிடுவார்கள். தமிழக அரசு ஏன் பயப்பட வேண்டும்? திராவிட அரசு ஊழியர்களை வைத்துத்தானே இந்த பணி செய்யப்படுகிறது. BLO வீடு வீடாக பெரும்பாலும் வருவது திமுக காரங்க தானே. SIRக்கு எதிர்ப்பு தெரிவித்து தொண்டர்களை போக வேண்டாம் என்று சொல்ல வேண்டியது தானே. இந்தியா சுதந்திரம் அடைந்து 8 முறை இந்த பணி நடந்துள்ளது. அப்பெல்லாம் கிளம்பாத எதிர்ப்பு இப்ப கிளம்புவதற்கு காரணம் இதை கொண்டு வருவது மோடி அரசு. மோடி எதை செய்தாலும் எதிர்க்க வேண்டும் என்பது ஒரு தீவிரவாத சிந்தனை. இதனுடைய முக்கியத்துவத்தை RSP மீடியாக்கள் மக்களுக்கு புரிய விவாதங்கள் நடத்த மாட்டார்கள். விளக்கமாக செய்தி போடுவதும் கிடையாது. அரசுக்கு ஆதரவாக செய்தி போட்டு காசு பார்ப்பதிலேயே குறியாக இருக்கிறார்கள். நம்ம அறிவுடை மருது SIR மூலம் மக்களின் வாக்குரிமை பறிக்கப்படுகிறது என்று பூத கண்ணாடி வைத்து பார்த்து சொல்லுகிறார். விவரமுள்ள மக்கள் தலையில் அடித்துக் கொள்கிறார்கள். உழைக்கும் மக்கள், பட்டியலின மக்கள், சிறுபான்மையினர், உரிமை தொகை வாங்குபவர்கள் இவர்களுடைய ஓட்டுக்களை காணாமல் போக்கி விடுவார்களாம். இந்த கண்டுபிடிப்புக்காக நோபல் பரிசு போட்டிக்கு டொனால்டு ட்ரம்புடன் ஸ்டாலினும் கியூ வரிசையில் நிற்கிறார். உயிருள்ள மக்களுக்கு வாக்குரிமை தருவதற்குத்தான் SIR தவிர வாக்கை பிடுங்குவதற்கு அல்ல. அப்படி ஒரு தேர்தல் ஆணையத்தால் வாக்குரிமையை பிடுங்க முடியுமா? மூளை வேலை செய்யாதவன் கூட இப்படி விவரம் இல்லாமல் பேச மாட்டான். SIR மூலம் தகுதி இல்லாதவர்களின் வாக்கை நீக்கவும் முடியும், தகுதி உள்ளவர்களின் வாக்கை சேர்க்கவும் முடியும். அதே போல பழைய வாக்குச்சீட்டில் உள்ள போட்டோவை நீக்கிவிட்டு புதிய போட்டோவை சேர்க்கவும் முடியும். விலாசம் மாறியிருந்தால் அதையும் மாற்ற முடியும். வாக்குரிமையை பறிக்க முடியும் என்று எந்த ஹாஃப் பாயில்டும் சொல்ல மாட்டான். சரி, வாக்காளர்களை நீக்கிவிட்டால் ஆளுங்கட்சி எப்படி வெற்றி பெற்றுவிட முடியும்? இல்லை எதிர்க்கட்சிகள் தான் பதவிக்கு எப்படி வந்துவிட முடியும்? இவன் பிஜேபிக்கு தான் ஓட்டு போடுவான், இவன் திமுகவுக்குத்தான் ஓட்டு போடுவான் என்று எப்படி லட்சக்கணக்கில் உள்ள வாக்காளர்களை பிரித்து பார்க்க முடியும்?
தேர்தல் ஆணையம் மனம் போனபடி ஒவ்வொரு வார்டிலும் சில ஓட்டுகளை நீக்கினால் பிஜேபி அதிமுக வேட்பாளர்கள் வென்றுவிட முடியுமா? அப்படி நம்புவதே ஒரு மனநோயாளிக்குரிய அம்சம். எல்லாத்துக்கும் நீதிமன்றம் ஓடும் திமுகவுக்கு இதற்கு நீதிமன்றத்திற்கு ஓட தெரியாதா, இல்லை முடியாதா? ஓட்டு திருட்டை முறியடிப்போம், எஸ்ஐஆருக்கு பணிய மாட்டோம் என்று வீராப்பு வசனம் வேற பேசுறாங்க. அரசு ஊழியர்கள் எஸ்ஐஆருக்கு பணிந்துதான் வேலை செய்து கொண்டு இருக்கிறார்கள். முதல்வரே ஆனாலும் ஃபார்ம் ஃபில்அப் பண்ணி கொடுத்தால்தான் ஓட்டு. ஆர்எஸ்எஸ் பாட்சா பலிக்காது என்கிறார்கள். ஆர்எஸ்எஸ்க்கும் இதற்கும் என்ன சம்பந்தம்? ஆர்எஸ்எஸ் எந்த எலெக்ஷனிலுமே நின்றதில்லை, நிற்கப் போவதும் இல்லை. ஒருவேளை தேர்தலில் நிற்கச் சொல்லி வற்புறுத்துகிறார்களோ என்னமோ. தமிழகத்தை மத்திய அரசு வஞ்சிக்கிறதாம், தமிழனை தலைகுனிய விடமாட்டோம் என்கிறார்கள். சாராயம் விற்கும் தமிழக அரசு எப்போதோ தமிழனுடைய தலையை தொங்க விட்டு விட்டது. தலை நிமிர ஏதாவது வழி இருந்தால் அதை சொல்லுங்கள். மத்திய அரசு கொடுத்த கோதுமையை மக்களுக்கு ரேஷன் கடை மூலம் விநியோகம் செய்யவே யோகியதை இல்லாத இந்த அரசு இதை கூசாமல் சொல்லுகிறது. மத்திய அரசு எதை செய்தாலும் எதிர்ப்பது ஒன்றேதான் திராவிட மாடல் அரசின் வேலையா? தமிழன் ஆங்கிலத்தை தவிர வேறு எந்த மொழியையும் கற்றுவிடக் கூடாது என்று கட்டுப்பாடு விதிக்க அரசுக்கு என்ன யோகியதை இருக்கிறது? தனி மனித சுதந்திரத்தில் தலையிட்டு கல்வியை சீர்குலைப்பதை எப்போது நிறுத்தப் போகிறது? தனியார் பள்ளி மாணவர்கள் இந்தி கற்கலாம், அரசு பள்ளி மாணவர்கள் இந்தி கற்கக்கூடாது என்று சொல்ல அரசுக்கு என்ன உரிமை இருக்கிறது? முதல்வரின் குடும்ப பள்ளி, மந்திரிகளின் குடும்ப பள்ளிகளில் இந்தியை ஒழித்துவிட்டு இந்தியை ஒழிக்க, இந்தி பெயர் பலகையை அழிக்க வரலாமே, யார் தடுக்கப் போகிறார்கள்? கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற திராணி இல்லாத அரசுக்கு தேர்தலில் தோற்று போனால் வாக்கு திருட்டு கோஷன் வேண்டுமானால் பயன்படும். அதற்காக இதை தூக்கி கொண்டு அலைகிறார்கள் இப்போது. தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, 10 மாநிலங்களிலும் SIR நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அங்கெல்லாம் இல்லாத படுக்காளித்தனம் இங்கு தமிழகத்தில் நடைபெறுகிறது. தமிழ்நாடு படித்த குடிகாரர்களின் மாநிலமாச்சே. ஊறுகாய்க்கு பதில் இதை கையில் வைத்து கொண்டு ஸ்மால் அடித்து கொண்டு திரிகிறார்கள். எதிர்க்கட்சிகள் ஆளும் மாநிலங்களில் அமைதியாக நடைபெறும் SIR தமிழ்நாட்டில் மட்டும் அலறலுடன் நடமாடுகிறது. கள்ள ஓட்டுகள் போகிறதே என்ற கவலைதான் என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. முன்பு ஓட்டிங் மிஷினில் கள்ள ஓட்டு போட்டு விடுகிறார்கள், அப்படித்தான் ஜெயிக்கிறார்கள் என்றார்கள். அதை ப்ரூவ் பண்ண வாருங்கள் என்று தேர்தல் ஆணையம் அழைத்த போதும் 2 லட்சம் பரிசு தருகிறேன் என்ற போதும் யாரும் போய் அதை நிரூபிக்க முடியவில்லை. இப்போது SIR-ஐ பார்த்து இந்த சார்கள் அலறுகிறார்கள். மாநிலத்தை விட்டு நிரந்தரமாக வெளியேறுபவர்களின் ஓட்டை ஏன் நீக்கக்கூடாது? ஏன் அதற்கு திமுக எதிர்ப்பு தெரிவிக்கிறது? அதை வைத்து கள்ள ஓட்டு போட முயலும் கட்சி எது? மக்களுக்கு அது தெரியும். விஞ்ஞானபூர்வ திருடர்கள் யார் என்று மக்களுக்கு தெரியும். இன்னும் 50 வருஷம் ஆனாலும் 2005 வாக்காளர் பட்டியலை வைத்துத்தான் ஒவ்வொரு முறையும் தேர்தலை நடத்த வேண்டுமா? நமது பார்டரிலே உள்ள மாநிலங்களில் வெளிநாட்டினர் உள்ளே வந்து ஆதார் கார்டு, ஓட்டுரிமை எல்லாம் பெற்று சுக ஜீவிதம் வாழ்ந்து தேச விரோத செயல்களை செய்து கொண்டிருக்கிறார்கள்.
அவர்களை தேர்தல் ஆணையம் விரட்டி அடிக்க கூடாதாம். இப்ப குண்டு வைக்க வெடிமருந்து இந்தியாவுக்குள் கொண்டு வந்து கொடுத்தது பங்களாதேஷ்காரன் தான். S.I.R திருத்தம் செய்வதை எந்த பொறுப்புள்ள இந்தியனும் விரும்புவான், ஆதரிப்பான். ஏற்கனவே 8 முறை திருத்தப்பட்ட வாக்காளர் பட்டியல் எப்படி ஒரு பழிவாங்கு நடவடிக்கையாகும்? அப்போ இதற்கு முன்பு இருந்த அரசாங்கங்கள் 8 முறை பழிவாங்கி இருக்கிறார்கள் இந்த மக்களை. கள்ள ஓட்டு போட்டவர்களை பழிவாங்கும் நடவடிக்கை வேண்டுமானால் சொல்லிக் கொள்ளுங்கள். தகுதியில்லாத வாக்காளர்களை நீக்குவதற்கு மாநில அரசு ஒத்துழைப்பு கொடுப்பதை விட்டுவிட்டு திமுகவை தோற்கடிக்க இந்த வாக்கு திருத்தம் செய்கிறார்கள் என்று கூறுவது சுத்த மடத்தனம். நீங்கள் மக்களுக்கு நல்லது செய்யவில்லை என்றால் தோற்கடிக்கத்தான் படுவீர்கள். பொய் வாக்குறுதிகள் கொடுத்தவனுக்கு பொய் வாக்காளர்களை நீக்குவதை பார்த்தால் கடுப்பாகத்தான் இருக்கும். 11 வகையான ஆவணங்களில் ஏதாவது ஒன்றை கொடுத்து உங்கள் வாக்குரிமையை நிலைநாட்டுங்கள் என்றுதான் தேர்தல் ஆணையம் சொல்லுகிறது. சம்பந்தமே இல்லாமல் பட்டியலின மக்களின் வாக்குரிமையை பறிப்பதை எதிர்ப்போம் என்று சொல்லுவது ஏன்? இந்த பட்டியலின மக்களை எந்த நிலையில் நீ 60 ஆண்டு காலமாக வைத்திருக்கிறாய் என்று கொஞ்சம் சிந்தித்துப் பார். கிராமங்களில் மலைஜாதி மக்களுக்கு சரியான பாதைகள் இல்லை, குடிநீர் வசதி செய்து கொடுக்கவில்லை, பிணங்களை அடக்கம் செய்ய ஆற்றின் வழியே சுமந்து செல்வதை தினமும் டிவியில் பார்த்து கொண்டுதானே இருக்கிறோம். இந்த அரசு ஒரு பாலம் கட்டி கொடுக்க வழி தெரியவில்லையா? இந்த 40 ஆண்டு கால சாதனை என்ன? மலை ஜாதிக்கு நீங்கள் என்ன செய்திருக்கிறீர்கள்? தேர்தல் வரும் நேரத்தில் இது தேவையா என்கிறார்கள். தேர்தலுக்காகத்தான் இது தேவைப்படுகிறது, அதனால் தான் அதை செய்து கொண்டிருக்கிறார்கள். மழை காலத்தில் இது தேவையா என்கிறார்கள். மழை பெய்தால் மழைநீர் வடிந்து போக வழிவகை செய்துள்ளதே இந்த அரசு, அதனால் தைரியமாக இந்த பணியை மேற்கொள்ளுவோம். பண்டிகை காலங்களில் இது செய்யலாமா, இது தேவையா என்கிறது அரசு. பண்டிகை நடப்பது ஒரு நாள் தான். கள்ள ஓட்டுகள் குறைந்தால் அது மக்களுக்கு ஒரு பண்டிகையாகத்தான் இருக்கும். மாசா மாசம் பண்டிகைகள் வந்து கொண்டுதான் இருக்கும். அதற்காகவெல்லாம் நிறுத்த முடியுமா? பண்டிகை வருகிறது என்று நீங்கள் சாராய கடைகளை மூடுகிறீர்களா? சாராய வியாபாரத்தை நிறுத்துகிறீர்களா? டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணி அல்லவா விற்கிறீர்கள்? S.I.R ஆரம்பித்தாலும் ஆரம்பிச்சாங்க. முத்துன பைத்தியம் மாதிரி மந்திரிகள் ஆளாளுக்கு உளறி கொட்டி கொண்டுதான் இருக்கிறார்கள். அந்த சார்களுக்கு இந்த சாரை பார்த்து பயம். பான்பராக் வாயன் வேலை செய்ய உங்களுக்கு வேண்டும், அவனுக்கு இங்கு ஓட்டு போட உரிமை தர மறுப்போம். அவனுக்கு 2 இடத்தில் ஓட்டு இருக்கிறதா என்று செக் பண்ணுவதற்கு தான் இந்த S.I.R. மேற்கு வங்கத்தில் ஒரு அமைச்சர் ஒருபடி மேலே போய் கணக்கெடுக்க வரும் S.I.R கணக்கெடுக்க வரும் அதிகாரியின் காலை உடைப்பேன் என்று கூறியிருக்கிறார். அவங்க மாநில பாஷையில் அவர் சொன்னார். அப்படி அவங்க மாநில பாஷையில் அவர்கள் பதிலடி கொடுப்பார்கள். பாஜகவை எதிர்க்கிறேன் என்ற போர்வையில் ஜனநாயக பணி நடப்பதை எதிர்க்கிறார்கள். ஓட்டிங் மிஷினை ஹேக் செய்ய முடியும் என்று சொன்னவர்கள் கண்டெய்னர் லாரி பின்னால் அறிவாலய கொழுந்துகள் ஓடியதை போன தேர்தலில் நாம் பார்த்தோம். இந்த தேர்தலில் என்னென்ன விளையாட்டு விருந்துகளை தரப்போகிறார்களோ தெரியவில்லை. உண்மை எக்காலத்திலும் இவர்களுக்கு புரிய போவதும் இல்லை.
இவர்கள் சொல்லுவதை நம்பும் ஒரு கூட்டம் இங்கு இருக்கும் வரை நேர்மை இவர்களின் கொள்கையாக எக்காலத்திலும் ஆகாது. தேவைப்பட்டால் நான் மீண்டும் வந்து மீதியை சொல்வேன். jai hind.